உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் selenium என்கிற நுண்ணூட்டச்சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பதிவில் உடல் நலனுக்கு செலினியத்தின் அவசியத்தை பற்றி விரிவாக காணலாம். உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதில் selenium முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலுள்ள antioxidant, ஃப்ரீ ரேடிக்கல் எதிர்த்து போராடி நோய் எதிர்ப்பு செல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. selenium நுகர்வு மூளை ஆரோக்கியத்தை வலுப்படுத்தி அல்சைமர் பாதிப்பை தடுக்க உதவுகிறது. ஏனெனில் அல்சைமர் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் நடத்தப்பட்ட ஆய்வில் selenium குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. தைராய்டு சுரப்பி உடலின் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை உருவாக்க செய்கிறது. மற்ற உறுப்புகளை விட தைராய்டு திசுக்களில் அதிக selenium உள்ளது. எனவே selenium நுகர்வு தைராய்டு செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இரத்தத்தில் அதிகளவு selenium இருப்பது மார்பகம், புரோஸ்டேட், நுரையீரல் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் உள்ளிட்ட சில புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. ஆண் மற்றும் பெண் கருவுறுதலுக்கு selenium முக்கிய காரணமாக இருப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. இது விந்து தரத்தை மேம்படுத்தவும் கருச்சிதைவு அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதய தமனிகளில் பளேக் உண்டாகுவதை ஆதரோஸ்க்லரோசஸ் என அழைக்கின்றனர். இது பெரும்பாலும் அழற்சி அல்லது ஆக்சிஜனேற்ற அழுத்தம் காரணமாக ஏற்படுகிறது. இவ்விரண்டையும் சரிசெய்யும் தன்மை செலினியத்தில் உள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. தசை பலவீனம், கருவுறாமை, சோர்வு, முடி கொட்டுதல், பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு, பிரெயின் ஃபாக் ஆகியவை selenium குறைபாட்டின் அறிகுறிகளாக கருதப்படுகிறது. பெரியவர்களுக்கு தினமும் ஐம்பத்தைந்து எம்சி ஜி செலினியமும், குழந்தைகளுக்கு இருபது முதல் முப்பது வரை எம்சி ஜி செலினியமும் தேவைப்படக்கூடும். இந்த நுண்ணூட்டச்சத்தை நட்ஸ், மீன், மெலிந்த இறைச்சி, முழு தானியங்கள் போன்றவற்றில் இருந்து பெற முடிகிறது.